இப்போது தயாராக செங்கானம் ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய காளை களத்தில் இறங்குகிறது.
ஊமை உமமந்த கருப்பச்சன். திருவாடானை AMS நண்பர்கள் இது மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நிர்வாகி திரு அஜித் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பார்த்து ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிக்க காத்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட செங்கானம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் இளையராஜா அவர்களுடைய கருப்பு காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும், வென்று சென்றிடும், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அஜித்தனே எங்க பாத்துருவா, எங்க பாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? திருவாடனைக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்க சிங்கானத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா? ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜா அவர்களுடைய கருப்பு காளையா, திருவாடானை AMS காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக மாடு விட்டுருங்க. வீரர்கள் திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.